லக்ஷ்மி லக்ஷ்மீச பிரபதன, லக்ஷ்மீச பிரபதன. இந்த வாக்கி இந்த பதத்தினால என்ன கிடைக்கிறது அப்படின்னா, பிராட்டியானவள் உபாதச உபாய தசையிலையும் பிரிவில்லாம சேர்ச்சியோடு இருக்கா. அதனால இந்த கத்தியம் துவயார்த்த விவரணம் அப்படின்றது. அதனால பிராட்டியினுடைய நித்திய யோகம் இங்க சொல்லப்படுறது லக்ஷ்மீச பிரபதன அப்படின்னு. லக்ஷ்மீசன் லக்ஷ்மியோடு கூடியவன், அதனால எப்பயும் பிரியாதவள் அப்படின்னு தெரியுது. உண்மை. அது அப்புறம் இந்த பிரபதன பிரபத பிரபத்துக்கு என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு சொன்னா, பிரபத்தினுடைய வைபவம் என்ன அப்படின்னா, அந்திம அந்திம அதாவது பக்தி யோகம் பண்றவனுக்கு அந்திம திசையில பகவானை பத்தி சிந்தனை இருக்கணும். ஆனா பிரபத்தி பண்ணவனுக்கு அந்த சிந்தனை வேண்டியதில்லை. ஏன்? அதனால இது ரொம்ப சுலபம். அது அதனால கேவலம் இந்த கத்தியிலே வரப்போகுது, கேவலம் மதியைவ தயா, என்னுடைய கருணையாலே அப்படின்னு சொல்லுவாங்க சாய்க்க போற. அதனால அந்திம பிரத்யன்றது வேண்டியதில்லை. அதையும் சொல்ல யாவச்சரீர பாதம் அத்தனைவ ஸ்ரீரங்கே சுகமாசம் சொல்றார். அதனால எம்பெருமான் தான் நினைக்கிற காலத்துல மோட்சத்தை கொடுக்கக்கூடிய தன்னுடைய உம் இதெல்லாம் இந்த லக்ஷ்மி லக்ஷ்மி பிரபதன விபவா அப்படின்றது தெரியுது. அந்த அர்த்தங்கள்லாம் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகத்துக்கு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்குது இதுல.